ஜெபம். பரலோகத்தின் அன்பின் பிதாவே, சிங்காசனத்தில் இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கிற என் தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. கடந்த நாட்கள் மாதங்கள் முழுவதையும் பாதுகாத்தீர், நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்கள் தேவைகளை சந்திக்கிற தேவன், நாங்கள் உம்முடைய வழிகளை விட்டு வழி விலகாதபடி உம்முடைய அநாதி சிநேகத்தால் பாதுகாத்து வருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய போக்கையும் வரத்தையும் இதன் முதற்கொண்டு என்றென்றும் பாதுகாத்து வருகிறீர் ஏசப்பா, நன்றி அப்பா. இந்த டிவியில் பேசுகிற செய்தியை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனப்படுத்துங்க அப்பா. உம்முடைய தேசத்தை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. உம்முடைய ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் அப்பா. தேசத்தில் எழுப்புதல் வர வேண்டும் அப்பா. வாலிபர்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. அவர்களை பரிசுத்தப்படுத்தி அக்கினி அபிஷேகத்தால் நிரப்புங்கப்பா. சிறு பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும். தேவையான மழையை தாங்க ஏசப்பா. விவசாயம் செழித்து வளர கிருபை செய்தருளும் அப்பா. விலைவாசிகளை குறைக்க வேண்டும் ஏசப்பா. தேவைகளை சந்திங்க அப்பா. தேவ மனிதர்களை சந்திங்க. அவர்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்க அப்பா. டிவியில் பேசுகிற என்னை மறைத்து நீங்க பேசுங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். ஜேடிகே டிவி அனைவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்கள் அன்பு பெரியது, உங்கள் இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதையாய் அலைந்த என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே. அநாதியாய் அலைந்த என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி அலைந்து வந்து காத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டீரே, தாயை போல ஆற்றி தேற்றி அரவணைத்தீரே. தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டீரே, தாயை போல ஆற்றி தேற்றி அரவணைத்தீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையாம், காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. நடந்து வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கிறோம் ஐயா. நடந்து வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கிறோம் ஐயா. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை, சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை, சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். நாம் இன்று பார்க்க போகிற செய்தி எழும்பி பிரகாசி. அவர் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகனை குறித்து சொன்ன சாட்சி இது. யோவான் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருளில் அகப்பட்டு தவிப்பவர்களுக்கு விளங்கினான். அந்த ஒளியில் பலரும் உண்மையை பார்க்கும்போது பேறு பெற்றனர். ஆண்டவர் இயேசு தெய்வகுமாரன் என்றும் உலகத்தாரின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்றும் சத்தியத்தை விளங்க பண்ணினான். எரிந்து பிரகாசிற விளக்கு ஒன்றுமில்லாமல் மெழுகுவர்த்தியைப் போல கரைந்து போகும். ஆனால் அவன் அதை குறித்து கவலைப்படவே இல்லை. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இதுதான் உண்மையான சீஷத்துவம். அவருடைய சீஷர்கள் என்போர் அவரை பின்பற்றி செல்கிறார்கள் மாத்திரம் அல்ல, யோவானைப் போல அவருக்காக எரிந்து பிரகாசித்து இறுதியில் ஒன்றுமில்லாமல் கரைந்து போகக்கூடியவர்கள். நாம் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் என்று நாம் மலை பிரசங்கத்தில் இயேசு சொல்கிறார். அவருடைய போதனையை கேட்டு அவரை போல வாழ வேண்டும் என்று அவரை பின்பற்றுகிறவர்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறார்கள். மனுஷர் உங்கள் கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு ஆறாம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் என்று இயேசு சொல்லுகிறார். நாமும் நம்முடைய நற்செயல்கள் மூலமாக இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் என்பதை உலகத்துக்கு காட்ட வேண்டும். அப்பொழுது உலகத்தார் இயேசுவை மகிமைப்படுத்துவார்கள். அவரது அன்பை இந்த உலக மக்களுக்கு தெரிய பண்ணவும் நல்ல காரியங்களை செய்வதன் மூலம் நம் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்க முடியும். பயப்படாதிருங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். யோவான் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். தம் சீஷர்கள் மேல் அளவு கடந்த அன்பு கொண்ட ஆண்டவரை பார்க்கிறோம். சீஷர்கள் கப்பர்நகூமுக்கு நேராய் கடலில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றனர். நடுக்கடலில் அவர்கள் பயணம் செய்யும் வேளையில் பெருங்காற்று அடித்ததினால் கடல் கொந்தளித்தது. இருட்டான ஒரு வேளை.
பெருங்காற்று அடித்ததினால் கடல் கொந்தளித்தது. இருட்டான ஒரு வேளை அருமை சீஷர்களின் இக்கட்டான நிலைமையை பார்த்து அருமை ஆண்டவர் அவர்களுக்கு தைரியம் மூட்ட, அவர்களுக்கு உதவி செய்ய இயேசு கிறிஸ்து தாமே கடலின் மேல் நடந்து அவர்கள் இடத்திற்கு வருகிறார். பக்தன் ஒருவன் ஒரு வனாந்தரத்தின் வழியாய் பயணம் செய்கிறான். பயணத்தின் நடுவிலே காற்றும் மழையும் பயங்கரமாக அடித்தது. பக்தன் பயந்து ஒதுங்க இடமில்லாமல் அலங்கோலப்பட்டு இருக்கும் பொழுது அவர் புயலுக்கும் கேட்டிற்கும் தப்பலாம் என்று வகை தெரியாது தவிக்கின்றான். பயந்து நடுங்கி நம்பிக்கையற்று நிற்கிற அந்த நேரத்தில் கண்களை துடைத்து கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். ஒரு காட்சி தோன்றியது. சற்று அப்புறத்திலே அந்த புறத்திலே ஒரு வெடித்த பாறை, அதற்குள்ளே இரு புறாக்கள் புயலினாலே மழையினாலோ எந்தவித தாக்குதலும் இன்றி உட்கார்ந்து கூவிக்கொண்டு இருக்கிற சத்தத்தை கேட்கிறார். திகைத்து அவருக்கு ஆறுதல், எனக்காக பிளக்கப்பட்ட கன்மலை ஒருவர் இருக்கிறாரே என்று நினைத்து தைரியம் கொண்டார். நமக்கு உதவி செய்ய நமக்காக பிளக்கப்பட்ட கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து ஆவலோடு இருக்கிறார். அவரே நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார். இயற்கையின் மேல் அதிகாரமுள்ள அவர் அதற்கு அப்பாற்பட்ட காரியத்தையும் செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். என் சித்தத்தின் படியல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்தில் இருந்து இறங்கி வந்தேன். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான் பரலோகத்திலிருந்து இறங்கி இந்த உலகத்திற்கு வந்ததின் நோக்கத்தை தெளிவாக சொல்லுகிறார். அவர் பரலோகத்திலே தேவனுடைய ரூபமாய் இருந்தார். தேவனுக்கு சமமாய் இருப்பதை பெரும் பொக்கிஷமாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனித உருவு கொண்டார். சிலுவையின் பாவ நிவாரண பலியாக பிராயச்சித்தமாக பரிந்து பேசும் பிரதான ஆசாரியராக அவர் தன்னையே பலியாக செலுத்தினார். சிலுவை மரணத்தினாலே பாவத்தை பரிகரித்து தம் உயிர்த்தெழுதலினாலே நித்திய ஜீவனை நமக்காக பெற்று தந்தார். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். பாவத்தில் வாழ்ந்து பாவத்திலேயே மரிப்பவர்களுக்கு நித்திய ஆக்கினியே நரகமே கிடைக்கும்.
இந்த தண்டனையில் இருந்து நாம் தப்பவே அவர் அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டார். பிதாவின் சித்தத்தின்படி அவர் கீழ்ப்படிந்ததினால் நாம் தப்பினோம். அவருக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை நம்மை மீட்டுக்கொள்வதே பிதாவின் சித்தமாய் இருந்தது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். இந்த நன்றியை நாம் மறந்து போகாமல் இருக்க வேண்டும். நானே வானத்தில் இருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். மனிதர் எவரும் காணக்கூடாதவரும் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணும் பண்ணும் இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த உலகத்தில் வெளி வெளிப்பட்டு தாம் யார் என்பதை வெளிப்படுத்துகையில் வாழ்வு தரும் உணவு தாமே என்பதை தெளிவாக வெளிப்படுத்துகின்றார். அன்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம், ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். நீங்கள் அப்பமல்லாததற்கு பணத்தையும் திருப்பி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுமையான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சி ஆகும் என்று தேவன் வாழ்வு தரும் உணவு தானே வெளிப்படுத்தினார். மெய்யான வாழ்வு அவரோடு இணைந்து வாழ்கிறவனுக்கு முழுமையான திருப்தி உண்டு. ஆண்டவர் தாமே அவர் பசியையும் தாகத்தையும் தீர்த்து ஒரு திருப்தியான வாழ்வை அளிக்கிறார். நம் வாழ்க்கையில் அனைத்து இருந்தும் ஒரு திருப்தியற்ற நிலையில் நாம் காணப்படுகிறோம். இன்று உனக்கு ஒரு நற்செய்தி. இந்த வார்த்தைகளின் மூலம் இன்று உன்னோடும் என் ஆண்டவர் பேசுகிறார். நீ என் அண்டையில் வா, என்னோடு இணைந்து வாழ. அப்பொழுது உன் ஆத்துமா திருப்தியாகும், உன் வெறுமையும் நீங்கும். நீ ஒரு புதிய பலத்தையும் கிருபைகளையும் பெற்று சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். சாத்தான் கொண்டு வரும் சோதனையில் அனைத்தும் முறியடித்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவன் ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. வாழ்வு தரும் உணவு பற்றி தான் இயேசு இரட்சகரின் போதனைகளை கேட்ட மக்கள் பலர், இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்று சொல்லி அவரை விட்டு பின்வாங்கி போனார்கள். அந்த வேளையில் அருமை இரட்சகர் பன்னிரு சீஷர்களையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்று கேட்டார். அந்த பொழுது தான் சீமோன் பேதுரு, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலையான வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்ற ஒரு அருமையான பதிலை சொல்லுகிறான். பேதுரு அப்போஸ்தலன் சொன்ன வார்த்தைகள் எத்தனை உண்மையானவைகள், எவ்வளவு உயர்வான கருத்துக்கள் உள்ளடக்கின.
உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் அறிக்கையிட்டு வேண்டிய வார்த்தைகள் அவரே அன்றி வேறு யாரிடமும் நிலையான வாழ்க்கை அளிக்கும் வார்த்தைகளை கேட்க முடியாது. அவருடைய வார்த்தைகள் அத்தனை வல்லமை மிக்க உள்ளதாக, கிருபை உள்ளவ உள்ளவைகளாக காணப்படுகின்றன. அவரிடத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளை கேட்டு நித்திய வாழ்வை கண்டடைந்தோம் ஏராளம் ஏராளம். அவர்களில் நாமும் ஒருவராக ஏன் நாம் காணக்கூடாது? ஆலய ஆராதனை தொடர்ந்து வாலிபர் கூட்டம் நடத்தி முடிந்த பின்பு ஒரு வாலிபன் வந்தான். இன்று வந்து இந்த வார்த்தைகளை கேட்கவில்லை என்றால் இன்றோடு என் வாழ்க்கை முடிந்திருக்கும். ஆனால் இப்பொழுதே புது நம்பிக்கையுடன் புறப்பட்டு செல்கிறேன் என்றான். ஆண்டவரின் பாதப்படியில் அமர்ந்திருந்து கிருபையுள்ள வார்த்தைகளை கேட்டு நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்வதை விட புத்தியான செயல்களை இந்த உலகத்தில் வேறு ஒன்றும் இல்லை. இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டு இருக்கிறது. யோவான் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். இதே போல்தான் யோவான் அப்போஸ்தலன் மிக அழகாக குறிப்பிடுகிறார். இந்த உலகத்தில் வாழ யார் மீது விசுவாசம் வைக்க வேண்டும்? வாழ்க்கை ஓட்டத்தில் இயேசுவின் மீது விசுவாசம் வைத்து கடந்து சென்றால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய நாமத்தினாலே ஜீவனையும் நித்திய ஜீவனையும் அடையும்படி நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லை என்றால் ஜீவன் இல்லை. கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்தால் மட்டுமே நாம் நித்திய ஜீவனை பெற முடியும். கிறிஸ்துவில் வைக்கிற விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆகவே உலக வாழ்வில் ஆண்டவராகிய இயேசுவின் மீது விசுவாசம் வைத்து நித்திய வாழ்வை பெற நமக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டத்தில் விசுவாசத்தோடே ஓடுவோம். நீங்கள் படவுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தன்னுடைய உயர் அதிகாரியிடம் நல்ல மதிப்பை பெற்று செயல்படுவது மிக முக்கியமாகும். உயர் அதிகாரியிடம் உரிய கணக்கை சரியான நேரத்தில் முடித்து கொடுப்பதன் மூலம் தனக்கு தேவையானதை கேட்கும் போது அந்த நிர்வாகம் அவனது தேவையை சந்திக்க முன் வருகிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது அவருடைய வார்த்தையை கேட்டு நம் செயலில் கொண்டு வர வேண்டும் என்பதே. அதனால் கிடைக்கும் பலன் மிக அதிகம். நம் பிரயாசத்தை காட்டிலும் மேலானது ஆண்டவருக்கு கீழ்ப்படிவது. பேதுருவை பின்பற்றி ஏழு பேர் திபேரியா கடலின் மீது மீன்பிடிக்க சென்றனர். மீன் பிடிப்பதை மிக நன்கு அறிந்த அவர்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. கரையை நோக்கி வன் வருகின்றவர்களுக்கு வார்த்தை வருகிறது. வலது புறமாக வலையை போடுங்கள் என்றவுடனே சென்றார்கள். வலை கிழியும்படியாக மீன்களை பிடித்து வந்தார்கள். வலையை எப்பக்கம் போட வேண்டும் என்று அறிந்தவரும் அதில் மீன்கள் அகப்பட செய் அகப்பட செய்பவரும் ஆண்டவராகிய இயேசுவே. சீஷர்கள் அவர்கள் வார்த்தையை பலனை பெற்றார்கள். அதே போலதான் ஆண்டவர் சொல்படி கேட்டு செயல்பட்டால் நம்முடைய பிரயாசம் மிகுதியாக இருக்கும். சுய பிரயாசம் ஒன்றுக்கும் உதவாது. ஆனால் நேரம், சரீர பலன், பொருள் தான் செலவழியும். அவர்கள் பயப்படத்தக்க அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ வெகு சிலர். இரண்டு பேர் ஒருமனப்பட்டு இருந்தால் ஒழிய ஒருமித்து நடந்து போவார்களோ? ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். தேவன் தங்களை தண்டிக்க மாட்டார் என்று நினைத்து ஆமோஸின் செய்திகளை இஸ்ரவேலர் தள்ளினர். காரணம், அவர்கள் தேவனால் அழைக்கப்பட்டு மீட்கப்பட்டவர்கள். தேவனை விட்டு அகன்று விட்டாலும் அவரது முயற்சி இரட்சிப்பு இந்த காலத்தில் தங்களை பாதுகாக்கும் என நம்பினார்கள். ஆனால் இது தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பது கர்த்தருடன் தொடர்பை உருவாக்கி அதில் நிலைத்து நின்று அனுதினம் அவருடன் நடக்கின்ற வாழ்வு என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள். அடிப்படையான காரியங்களில் உண்மை இல்லை என்றால் ஒருமனம் இல்லை என்றால் இருவரும் ஒருமித்து நடக்க முடியாது. அதுபோலவேதான் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் வாழ்ந்து காட்டாவிட்டால் தேவனுடன் நாம் அனுதினம் நடக்கின்ற அனுபவத்தை பெற முடியாது. மேலும் கர்த்தராகிய ஆண்டவர் நம்முடைய தேவ மனிதர் மனிதர்களுக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார். நாமும் தேவனுடைய மனுஷர்களுக்கு மூலமாக கொடுக்கும் எச்சரிப்புகளுக்கு அசட்டையாக இருப்போமானால் நம்முடைய வாழ்வும் கேள்விக்குறியாக இருக்கும். கடவுளோடு ஒருமனப்பட்டு ஒருமித்து நடக்கிற அழகிய அனுபவத்தை நாமும் பெற்றுக்கொள்ளுவோம். மகிழ்ச்சியை சுதந்தரித்து கொள்ளுவோம். நோவாவைப் போல், ஏனோக்கை போல் கர்த்தரோடு இசைந்து ஒரே ஆவியை சஞ்சரிக்கும் வாழ்வை பூமியில் நாம் அனுபவிக்க முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. காலைதோறும் உங்கள் பலிகளை செலுத்துங்கள். ஆமோஸ் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். குழந்தைகளுக்கு இனிப்பு பண்டங்கள் என்றால் கொள்ளை பிரியம். காரமான, புளிப்பான, துவர்ப்பான பொருட்களை தொட்டு கூட பார்ப்பதில்லை. சாக்லேட் என்றால் அவர்கள் மிகவும் அதிகமாக விரும்புவார்கள். அதில் அதிகமான இனிப்பு இருப்பதால் சிறு வயதிலே பற்களில் சொத்தை வந்து இள வயதிலே பற்களை இழந்து விடுகிறார்கள். இது போன்றதான் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு விருப்பமான பாவ செயல்கள் பலவற்றை செய்து கொண்டு வந்தார்கள். அது அவர்களை அழிவுக்கு நேராக வழி நடத்திவிடும் என்று பல தீர்க்கதரிசிகள் மூலம் தேவன் எச்சரித்தும் அவர்கள் அதை விட்டுவிட மனதில்லை. இன்றைக்கு அநேக வாலிபர்கள் பீடி, சிகரெட்டு, மது, புகையிலை போன்ற போதை பொருட்களை, அந்த பொருட்களில் லேபிள் இருந்த பொருள் உடல் நலத்திற்கு கேடு என்று போட்டிருந்தாலும் அவர்கள் அதை அறியாமல் பிரியமாய் பயன்படுத்துகிறார்கள். இது அழிவு ஏற்படுத்தும் என்று தெரிந்திருந்தும் அதன் மீது அதிக பிரியம் வைத்து முடியில் முடிவில் புற்றுநோய் வந்து நுரையீரல் போன்ற உடல் உறுப்புகள் கெட்டுப்போன பின்பு வருந்துகிறார்கள். அதன் பின்பு ஐயோ, போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே என புலம்பி வேண்டிக் கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு பிரியமான பாவ காரியங்கள் செய்வதை விட்டுவிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதே அவருக்கு பிரியம் என்பதை உணர்ந்து யோசேப்பை போல விலகி ஓட இன்றைக்கு தீர்மானிப்போம். நமது எதிர்காலம் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். பணத்தின் மேல் பிரியம் வைப்பதை விட பரிசுத்தத்தின் மேல் நாம் பிரியம் வைப்பதே தேவன் விரும்புகிறார். நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனாயும் இருந்தான். ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கர்த்தரிடத்தில் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி எல்லாருக்கும் புத்தி சொன்னான் அந்தியோகியா. அவர் சொன்ன புத்திமதி எவ்வளவு சிறந்த ஞாபகத்தில் வைக்க வேண்டிய புத்திமதி. அது அந்தியோகியா சபையாருக்கு மாத்திரமல்ல, நமக்கும் உரியதே. கிறிஸ்தவர் யார் என்றால் கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறவனே. இடைவிடாத தியானத்தினாலும் ஜெபத்தினாலும் கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டு ஜீவிப்பதும் எப்பொழுதும் நாம் அவருக்குள்ளும் அவர் நமக்குள்ளும் வாசமாய் இருப்பதே கிறிஸ்துவினால் நிலைத்திருந்தலாகும். இதற்கு மன நிர்ணயம், தீராத அவசரம், ஒரே மனம், ஒரே சிந்தை, ஒரே நோக்கம் உடையவராய் ஜீவிக்க வேண்டும். நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இஸ்ரவேலர் ஜனங்கள் பெத்தேலை தேடினார்கள், கில்காயில் கில்காலில் போய் சேர்ந்தார்கள். அவர்கள் விக்கிரகங்களை தேடி ஓடினார்கள், தீமையை செய்வதற்கே தீவிரித்து ஓடினார்கள். ஆகவே அவர்களை பார்த்து ஆமோஸ் தீர்க்கன் சொல்லுகிறார், பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். வாலிபன் ஒருவன் உண்மையான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்கான மது, மாது, சிகரெட்டு, சினிமா, போதை, வெட்டி அரட்டை இன்னும் பல்வேறு தீமையான காரியங்களை தேடி அலைந்தான். ஆனால் அவன் வழியில் சந்தோஷமில்லை. அவன் இருதயம் வெறுமையாக இருந்தது. வாழ்வில் விரக்தி அடைந்தான். தன் வாழ்வை மாய்த்து கொள்ள தீர்மானித்தான். சாக போகும் நேரத்தில் ஆ என்ன அதிசயம், அவனை தேடி ஒருவர் வந்தார். அவர் அவர்தான் இயேசு கிறிஸ்து. அன்றே அவரை அவன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டான். தான் ஓடி அலைந்த உலக பிரகாரமான சந்தோஷத்தை விட உண்மையான நித்தியமான அழியாத சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டான். இந்த பரலோக வாழ்வில் நாம் அதிகமாய் தேட வேண்டிய நன்மையை இயேசு மாத்திரமே. மரியாள் இயேசுவின் பாதத்தருகில் உட்கார்ந்து நல்ல பங்கை தேடியது போல நாமும் நல்ல பங்கான இயேசுவை தேட வேண்டும். இயேசு நம்மோடு இருந்தால் எல்லாமே நமக்கு நன்மையாக இருக்கும். தீமை செய்வதை வெறுத்து நன்மையை மட்டுமே நாடி தேடுவோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்வில் நாம் எதை தேடுகிறோமோ நம்மிடத்தில் காணப்படுகிற தீமையான காரியங்களை விட்டுவிட்டு நன்மையை தேடுவோம். அப்பொழுது கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். சூனிய விதைகள் உன் கையில் இராதபடிக்கு அகற்றுவேன். நாள் பார்க்கிறவர்கள் உன்னிடத்தில் இல்லாமல் போவார்கள். மீகா ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இன்றைக்கு அநேக மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தடையாயிருக்கும் மந்திரம், பில்லி சூனியம், நாள் பார்த்தல், நேரம் பார்த்தல் அனைத்தையும் அகற்றப்பட வேண்டும். துருக்கியர்கள் நாள் நட்சத்திரம் பார்ப்பதில் நம்பிக்கை உள்ளவர்கள். ஆகவே அவர்கள் நம்மை யாரும் தோற்கடிக்க முடியாது என்ற இருமாப்புடன் இருந்தார்கள். ஆனால் எருசலேம் அருகில் வந்தவுடனே துப்பாக்கியை பயன்படுத்தவில்லை, மாறாக ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர் ஜெபித்து கொண்டிருக்கும் போதே வலிமை வாய்ந்த படை ஒன்று எருசலேமை அணுகி கொண்டு இருக்கிறது என்று செய்தி துருக்கியர்கள் மத்தியில் பரவியது. தேவனே தமது சேனையை கொண்டு தங்களை அழிக்க வந்துவிட்டார் என எண்ணிய துருக்கியர்கள் நடுங்கி ஓடினார். தேவனே வெற்றி சிறக்க பண்ணினார். சூனியம், மந்திரம், ஏவல், தகடு, மை என்பவர்களின் ஞானம் சாத்தானுடையது. அது மற்றவர்களை அழிக்கும். இவைகளில் பரிசுத்தமில்லாததால் தேவன் இவைகளை அருவருக்கிறார். இன்றைக்கு அநேகர் கர்த்தரை நம்புவதை விட, அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட தொலைக்காட்சி, செல்போன், இணையதளம் போன்ற விக்கிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். பிரியமான காரியங்களுக்கு இடம் கொடாமல் கவனமாய் இருப்போம். இந்த உலகத்தை படைத்த நம்மையும் படைத்தவர் நமது ஆண்டவர் இல்லாவிட்டால் அணு கூட அசைக்க முடியாது. சகலத்தையும் அவர் அறிந்திருக்கிறார்.
அவரை நம்புவோம், அவரையே சார்ந்து வாழுவோம், அவரையே துதிப்போம். அவர் நமக்கு போதுமானவராக இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். மனுஷனே நம்மை இன்னதென்று தேவனுக்கு முன்பாக மன தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். யூதாவின் ராஜாவாகிய சிதேக்கியா எரேமியா சொன்ன கர்த்தருடைய வார்த்தையை கேட்காமல் கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாப்பு செய்து தேவ ஆலயத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தவும் இல்லை. ஆகவே கர்த்தர் அவனையும் அவன் தேசத்தையும் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரிடம் ஒப்படைத்தார். மேன்மைக்கு முன்னா முன்பானது தாழ்மை, விழுதலுக்கு முன்பானது மன மேட்டிமை என்ன சாலோமன் ராஜா சொல்லியிருக்கிறார். வாழ்க்கையில் நாம் உயர வேண்டுமானால் நன்மை செய்ய வேண்டும். நியாயத்தை தேடும் பொழுது இரக்கத்தை சிநேகுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தாழ்மையை அணிந்து கொள்ளுவோம். இதைத்தான் நம்மிடம் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பரிசேயரும் ஆயக்காரரும் ஜெபிக்கும் பொழுது தன்னை தாழ்த்தின ஆயக்காரனை ஆண்டவர் நீதிமானாக்கி உயர்த்தினார். பெருமை பட்டு கொண்ட பரிசேயனை வெறுமையாக அனுப்பினார். நான் கட்டிய மகா பாபிலோன் என நேபுகாத்நேச்சர் தன்னை உயர்த்திய பொழுது ஆண்டவர் அவனை மனிதன் என்று தள்ளினாரே. கிறிஸ்து மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தியதால் தான் நமக்கு ரட்சிப்பு கிடைத்தது. கிறிஸ்து இயேசுவினால் இந்த சிந்தை நம்மிடம் இருக்க வேண்டும். ஏனென்றால் கடவுள் நம்மை உயர்த்தும் போது ஒருவரும் தடுக்க முடியாது. நாம் உயர வேண்டும் என்றால் நம்மை ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். நாமும் கிருபையை பெற்றுக்கொள்ளுவோம். சமமாய் இருக்கும் தராசில் ஒரே பொருளை வைத்தால் அதிக எடை கொண்ட தட்டு கீழே தவழும். நம்மில் கர்த்தருடைய நினைவு காணப்பட தாழ்மையாக இருப்போம். கர்த்தர் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.